வணக்கம் மக்களே, welcome back to Netru Indru Nalai. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கடலைப்பருப்பு வச்சு paruppu urundai kuzhambu பண்ண போகிறோம். இதை நான் எப்படி பண்ணுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம subscribe பண்ணுங்க. இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நல்ல ஒரு கார குழம்புல paruppu urundai போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். துவரம் பருப்பு ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் கடலைப்பருப்புல கூட paruppu urundai kuzhambu பண்ணலாம். இந்த குழம்புக்கு நம்ம நிறைய கடலைப்பருப்பு, கொஞ்சமாக தான் துவரம் பருப்பு சேர்க்க போகிறோம். வெறும் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி பண்ணும்போது உருண்டை ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால தான் நம்ம துவரம் பருப்பு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம முதல்ல paruppu urundai ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம பருப்பெல்லாம் ஊற வச்சுக்க போகிறோம். பவுலில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு ஒன்றா கலந்துக்கோங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது கூடவே நான் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் மிளகாவோட சேர்த்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், பருப்பில் இருக்கிற தண்ணியே போதும். கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பருப்பு கூடவே நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே ஜாரில் இருக்கிறதெல்லாம் தள்ளி தள்ளி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கொர கொரன்னு அரைப்பட்டுரும். அரைச்ச இந்த பருப்பு மிக்சரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பருப்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க நம்மளோட பருப்போட பேஸ் ரெடி. இதை நம்ம அப்படியே உருண்டை பிடிக்க முடியாது. மறுபடியும் கடாயில் கொஞ்சமாக கடுகு தாளிச்சிட்டு இதை நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி நம்ம இதை பிசைஞ்சு உருண்டை பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பருப்பு உருண்டையை நீங்கள் உசிலி மாதிரி காயில சேர்க்கலாம், இல்லைன்னா மோர் குழம்பு உருண்டை குழம்பு பண்ணலாம், இல்லைன்னா paruppu urundai kuzhambu கூட பண்ணிக்கலாம். அடிகனம் இருக்கிற கடாய் இல்லைன்னா இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பருப்பு மிக்சர் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு பொறுமையாக கலந்துட்டே இருங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை வாசனையெல்லாம் போயிடும். பருப்புமே நல்லா திக்காகி பொற பொறன்னு ஆகிடும். பேசிக்கலி மாய்ஸ்சர்லாம் நம்ம ட்ரை பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி வதக்குறோம். நீங்கள் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு கீழே ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸ்பூனை வச்சு அப்படியே நீங்கள் சுரண்டி விட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வெளியில் வந்துடும். ஒரு ஸ்டேஜில் பந்து மாதிரி திரண்டு வரும் இல்லையா, கீழே ஒட்டாமல். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்புங்கிறதுனால கொஞ்சமாக இதுலேயே நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். வதக்கின இந்த பருப்பு மிக்சரே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். பீன்ஸ் அவரைக்காய் மாதிரி காயெல்லாம் வதக்கிட்டு இந்த மிக்சர் அப்படியே உதுத்து விட்டிங்கன்னா பருப்பு உசிலி டேஸ்ட் வந்துடும். இன்னும் இந்த உருண்டைக்கு ஸ்டிஃப்னஸும் ட்ரைனஸும் கொடுக்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சூட்லேயே அரிசி மாவு உங்களுக்கு வெந்துடும். அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மிக்சரை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயிலே விட்டிங்கன்னா உங்களுக்கு பேஸ் ரோஸ்ட் ஆகிட்டே போகும். அதனால பிளேட்டில் மாற்றிடுங்க. பிளேட்டில் மாற்றினதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கை போட்டு பிசையும் போது இந்த மிக்சர் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக ஸ்மூத்தாக ஆகிடும். கட்டி உருண்டைகள் ஏதாவது இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு நீங்கள் பிசைஞ்சு விட்டீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு உடஞ்சிடும்.
நல்லா மாவு ஸ்மூத்தாகி உங்களுக்கு உருண்டு திரண்டு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் நம்ம குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்க போகிறோம். உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. பட் நம்மளுக்கு ஒட்டாது. சின்ன எலுமிச்சை பழம் சைஸுக்கு பால்ஸ் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். பால்ஸ் பிடிக்கும் போது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டை எல்லாத்தையுமே நம்ம ஸ்டீம் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். குழம்புல போட்டாலும் கரையாமல் இருக்கும். இதை நீங்கள் ஸ்டீம் பண்ணணுன்னு தான் இல்லை, உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஷாலோ ஃப்ரை பண்ணி அப்படியே அவுட்டர் கவரில் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை குழம்புல சேர்த்துக்கலாம். traditional ஆக இருக்கணுங்கிறதுக்காக நான் இன்னைக்கு ஸ்டீம் பண்ணிக்க போகிறேன். ஸ்டீமர் இருந்தால் எல்லாத்தையுமே அதில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா என்ன மாதிரி இட்லி தட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணால் போதும். ஏன்னா ஏற்கனவே இந்த உருண்டையெல்லாம் நம்ம வேக வச்சு சாட்டே பண்ணி எடுத்துருக்கோம். ஸ்டிஃப்னஸ்க்காக தான் நம்ம ஸ்டீம் பண்ணுறோம். ஸ்டீம் பண்ண இந்த உருண்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சிருங்க. நம்ம குழம்பு பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக குழம்பு அணைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பால்ஸ் எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம கார குழம்பு மாதிரி தான் பண்ணிக்க போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் பண்ணும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். காரக்குழம்பு ஸ்டைல்னு சொல்லியாச்சு. இப்போ முதல்ல என்ன போடணும்னா வெந்தயம் தான். ஏன்னா அதுதான் செமையான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எண்ணெயிலேயே தாராளமாக சிட்டிக்கை அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வாசனைக்கு கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன பிட்டு பிச்சு அதில் போட்டுருங்க. குழம்பு கொதிச்சு முடிக்கும் போது பெருங்காயம் கரைஞ்சிடும். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு மூணு தக்காளியை நான் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளியை இதே எண்ணெயில் நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அது வரைக்கும் சாட்டை பண்ணிக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சதுக்கு அப்புறமா இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதுலேயே சேர்த்துருங்க. அப்போதான் பச்சை வாசனை போகும். இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா நம்ம காரப்பொடி யூஸ் பண்ண போகிறோம், சாம்பார் பொடி யூஸ் பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிவப்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா கலராக வேணும்னா கடைசியாக நீங்கள் காஷ்மீரி மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வெந்ததுக்கு அப்புறமா புளி கரைசல் சேர்த்துக்கலாம். சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சிடுங்க. அப்போதான் நம்மளுக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்துட்டு நம்ம கரைச்சிட்டு புளி தண்ணியை நம்ம தக்காளியோட சேர்த்துட்டு கொதிக்க விட போகிறோம். புளி கரைசல்லாம் நல்லா சேர்த்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. உருண்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி குழம்பு பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். உருண்டை சேர்த்ததுக்கு அப்புறமா உருண்டை எல்லா தண்ணியும் உறிஞ்சு குழம்பு திக்காயிடும். அதனால கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் பொடியை நேராக சேர்க்காம தண்ணியில் கரைச்சி சேர்க்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடியை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு உருண்டை கட்டாமல் சாம்பார் பொடி ஈவனாக மிக்ஸ் ஆகும். டைரெக்டாக குழம்புல சேர்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு உருண்டை கட்டி நிற்கும். சாம்பார் பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா கொதிக்க விடலாம். சாம்பார் பொடியுமே கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். கடைசியாக கொதிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா இடிக்காமல் இறக்கி விட்டுருங்க. உருண்டையோட குழம்பு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். புளிப்பு காரம் எல்லாம் உருண்டைக்குள்ளே இறங்கிடும். உருண்டை உங்களுக்கு மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உருண்டை எல்லாத்தையும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிருங்க. அப்போதான் உங்களுக்கு கரையாமல் இருக்கும். சர்வ் பண்ணும்போது நீங்கள் குழம்பு உருண்டை சேர்த்து சர்வ் பண்ணலாம். உடனே நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லை அப்படியே மூடி வச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட போறேன்னா உருண்டையை வெளியே எடுத்து வைக்கிறது உங்களுக்கு சேஃப். இல்லைன்னா கரண்டி போட்டு நம்ம கிளறும் போது பட்டு பட்டே அது உடஞ்சிடும். குழம்பு நல்லா திக்காக வேணும்னா ரெண்டு மூணு உருண்டை நீங்கள் உடச்சி விட்டீங்கன்னா குழம்பு நல்லா திக்காயிடும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கடைசியாக ஃப்ரெஷ் நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அப்படியே மேலே சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. சூடான சாதத்தில் இந்த குழம்பை சேர்த்துட்டு உருண்டையை வச்சு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். தொட்டுக்க சுட்ட அப்பளம் இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச காய் இருந்தால் போதும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோவோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.